Hi மக்களே, welcome back to Kalai's Aari Work channel. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ஆரி ஒர்க் ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணுறது எப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆரி ஒர்க் ப்ளவுஸ் வந்து மெஷர் பண்ணி தான் நம்ம வந்து ஸ்டாண்டில் வந்து ஃபிக்ஸ் பண்ணுவோம். ஸோ அதனால் ஃபஸ்ட்லேயே நான் வந்து மெஷர் பண்ணிட்டேன். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா ஃபுல் லென்த்து வந்து பார்த்திங்கன்னா நான் 14.5 வச்சுருக்கிறேன். கீழே வந்து ஒரு 1 இன்ச் மடி ஸ்டிச் பண்ணுறதுக்கு, மேலே ஷோல்டர் ஜாயின் பண்ணுறதுக்கு ஒரு 1 இன்ச்சுக்கு அது மாதிரி விட்டுக்கணும். ஸோ செஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா 10, 2 இன்ச்சஸ் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டிச்சஸ்க்காக விட்டுட்டேன். ஷோல்டர் வந்து 6.5 எடுத்துக்கிட்டேன். அதை ரெண்டாக வந்து டிவைட் பண்ணிக்கிங்க. ஸோ ஷோல்டருக்கான ஒரு 1 இன்ச் அது மாதிரி மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணிட்டு பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே நான் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். செஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா 10 இன்ச்சு, அதில் ஒரு 2 இன்ச்சஸ் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்குங்க ஸ்டிச்சஸ்க்காக. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா பேக் பீஸ் வந்து கட் பண்ணி எடுத்துட்டேன். ஹார்மோல்க்கான வந்து மார்க் பண்ணிங்க. ஹார்மோல் வந்து நம்ம கிராஸ் ஆகிறதுக்கு 1.5 அந்த மாதிரி மார்க் பண்ணி கிராஸ் பண்ணி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா லைனிங் வந்து எடுத்துக்கிறேன். ஸோ லைனிங் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட்டில் லைனிங் வந்து ஃப்ரண்ட் பக்கத்தில் போட்டு பின் பண்ணிக்கோங்க. ஸோ குண்டூசி கொஞ்சம் கொஞ்சம் தேடுனா அதனால் கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ ஃப்ரண்ட்டில் வந்து லைனிங்கை போட்டுட்டேன். போட்டுட்டு நம்மளுடைய கரெக்டாக ஈவன் பண்ணி ஸோ பின் பண்ணிக்கோங்க. பின் பண்ணிவிட்டு ப்ளவுஸோட பேக் சைடை வந்து திருப்பிக்கிட்டு ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கோங்களா. நெக்கை வந்து ரவுண்டாக ஸோ பொறுமையாக வந்து ஸ்டிச் பண்ணுங்கள். ஸோ ஏன் அப்படி சொல்கிறேன்னா நமக்கு வந்து பீட்ஸில் வந்து ஸ்டிச் படக்கூடாது. அப்படி பட்டுச்சுன்னா வந்து பிரிஞ்சிரும். ஸோ அதனால் மேக்ஸிமம் எவ்வளோ உங்களால் பொறுமையாக ஸ்டிச் பண்ணி திருப்ப முடியுமோ அந்த மாதிரி திருப்பிக்கிங்க. ஸோ நான் வந்து ஸ்டிச் பண்ணிட்டேன். அதை வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். ரவுண்டாக இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் ஒரு 1/4 இன்ச்சுக்கு துணி விட்டு கட் பண்ணுங்கள், ஃபுல்லாக கட் பண்ணக்கூடாது. ஸோ கட் பண்ணிவிட்டு இப்போ வந்து அங்கங்கே நமக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு கட் கொடுத்துக்கணும். ஸோ அப்படி கட் கொடுக்கும்போது நம்மளோட ஷேப் வந்து நமக்கு அப்படியே நெக்கோட ஷேப் வந்து கிடைக்கும். ஸோ அதனால் நீங்கள் அப்படியே வந்து அங்கங்கே கட் கொடுத்துக்குங்க. கீழே வந்து பார்த்திங்கன்னா ஸ்டிச் பண்ணிக்கலாம். அடிச்சே நான் திருப்பிடுறேன். நம்ம அடித்து ஸ்டிச் பண்ணலை. ஸோ நமக்கு ஒரு 1/2 இன்ச்சஸ்க்கு 1 இன்ச்சு விட்டுக்கிறோம். ஸோ அதனால் அதை அப்படியே நம்ம அடித்து திருப்பிக்கலாம்.
எக்ஸ்ட்ரா பீஸ் எல்லாம் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ வந்து ஃப்ரண்ட் பக்கத்தில் வந்து திருப்பி எடுத்துக்கிறேன். எடுத்துக்கிட்டு டாப் ஸ்டிச் அந்த மாதிரி போட்டுக்கிறேன். ஸோ நான் வந்து பீட்ஸ் மேலே தான் வந்து டாப் ஸ்டிச் வந்து போடுறேன். ஸோ ஒரு 4 லைன் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சில்க் த்ரெட்டில் வந்து போட்டுருந்தோம்ல அவுட்லைனு. ஸோ அந்த மேலே அது மேலேயே வந்து நான் வந்து டாப் ஸ்டிச் போட்டுக்கிறேன். ஸோ பொறுமையாக அந்த மாதிரி நம்ம வந்து ஸ்டிச் பண்ணோம்னா மேலே பீட்ஸ் மேலே கூட நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். ஸோ நம்மளோட பொறுமையாக எவ்வளோ பண்ணுறோமோ அது வந்து பீட்ஸில் வந்து அந்த நூலில் அடிப்படாமல் ஸ்டிச் பண்ணணும். ஸோ நம்ம இந்தமாரி மேலே வந்து ஆரி ஒர்க் ப்ளவுஸ் மேலே ஸ்டிச் பண்ணும்போது டாப் ஸ்டிச் போடும்போது நமக்கு நெக்கு வந்து ஃபினிஷிங் கிடைக்கும். நமக்கு அந்த லைனிங்லாம் வந்து வெளியில் வராமல் இருக்கும். ஸோ கீழே அதே மாதிரியே வந்து பார்த்திங்கன்னா கீழேயும் டாப் ஸ்டிச் போட்டுக்கிறேன். போட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஹார்மோனில் வந்து நம்ம வந்து இப்போ லைனிங்கோட சேர்த்து ஸ்டிச் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம நல்ல பீஸும் லைனிங் பீஸும் சேர்த்து ஸ்டிச் பண்ணிட்டோம்னா ஸோ நகராது, நமக்கு வந்து லைனிங் வந்து ரிமூவ் ஆகாது. ஸோ அப்படியே ஸ்டிஃபாக இருக்கும். ஸோ அதனால் சேர்த்து வச்சு ஸ்டிச் பண்ணிடுறேன். ஸோ இந்த மாதிரி டாப் ஸ்டிச் எல்லாத்துலேயும் வந்து நான் வந்து பேக் ஃபுல்லாகவே முடிச்சிட்டேன். இப்போ முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து டாட் பிடிச்சிக்கலாம். ஸோ வந்து டாட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4 இன்ச்சஸ் கிட்ட வந்து டாட் பிடிச்சிக்கோங்க. ஷோல்டரோட மிட் பாயிண்ட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு டாட் பிடிச்சிக்கோங்க. கரெக்டாக ஷோல்டர் வந்து நம்ம வந்து மடிக்கணும் இல்லை, கரெக்டாக அது 1 2 2 இப்போ 3 இன்ச்சஸ் இதில் அதில் வந்து 1.5 இன்ச்சஸ் கிட்ட மடித்து நம்ம சாரி ரெண்டாக மடிச்சுக்கோங்க. கரெக்டாக சென்டர் பாயிண்ட் வரும் நமக்கு டாட்டு. அப்போ நமக்கு வந்து ஈஸியாக இருக்கும். ஸோ இப்போ வந்து பேக் சைட் ஃபேஸ் வந்து முடிச்சிட்டோம். நெக்ஸ்ட்டு வந்து ஃப்ரண்ட்டு. ஸோ ஃப்ரண்ட்டு வந்து நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து நெக்கு ஸ்டிச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம ரெண்டாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி ரவுண்ட் நெக்கை வந்து நம்ம வந்து ஒரு சைடில் வந்து நம்ம நெக் ஃபினிஷ் பண்ணியிருப்போம் டிசைன் கொடுத்து. ஸோ அடுத்த சைடு வந்து ஃபினிஷ் பண்ணியிருக்க மாட்டோம். ஸோ வந்து மார்க் பண்ணிவிட்டு மறுபடியும் பார்த்திங்கன்னா லைனிங்கை வந்து ஃப்ரண்ட்டில் வச்சுட்டு பின் பண்ணிக்கலாம். ஸோ பின் பண்ணால் தான் நமக்கு வந்து ஸ்டிச் பண்ணுறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஸோ ரிமூவ் ஆகாமல் இருக்கும். ஸோ அதனால் நான் வந்து பின் பண்ணிவிட்டு ப்ளவுஸோட பேக் சைடு வந்து ஸ்டிச் பண்ண ஆரம்பிக்கிறேன். ஸ்டிச் பண்ணிவிட்டு இப்போ வந்து நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். நெக் பீஸ் வந்து கட் பண்ணிக்கிறேன்.
ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து நெக்கு ஃபினிஷ் பண்ணிவிட்டு அது கட் பண்ணும்போது நமக்கு ரெண்டுமே வந்து நெக்கு ஈவனாக கிடைக்கும். ஸோ அகலம் கொடுக்காது, கீழே ஷோல்டரும் இறங்காது. ஸோ ஃபினிஷிங்கும் பக்காவாக இருக்கும் இந்தமாதிரி நம்ம பண்ணோம்னா. இதுக்கப்புறம் நம்ம வந்து சென்டர் பாயிண்ட் வந்து கட் பண்ணிக்கலாம். தனித்தனியாக பிரித்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா லைனிங்கை தனியாக பிரிச்சுட்டு ஸ்டிச் பண்ணுங்கள். ஸோ பிரித்து ஸ்டிச் பண்ணிட்டு இதுக்கப்புறம் வந்து டாப் ஸ்டிச் வந்து போட்டுக்கலாம். ஸோ அதே மாதிரியே வந்து பார்த்திங்கன்னா சில்க் த்ரெட்டில் 4 லைன்ஸ் போடும், அதிலே வந்து போட்டுங்க. அப்படி இல்லைன்னா கூட பீட்ஸ் மேலே கூட போடுங்க. ஸோ நமக்கு ஃபினிஷிங் வந்து அப்போ தான் நல்லாயிருக்கும். கொஞ்சம் அந்த ஷோல்டர் ஜாயின் பண்ணும்போது நம்ம கொஞ்சம் கேப் கொடுத்துக்குங்க. ஸ்டிச் பண்ணாமல் பாதிலே வந்து ஸ்டாப் பண்ணிவிடுங்க. ஏன்னா நமக்கு வந்து ஷோல்டர் வந்து ஜாயின் பண்ணணும். ஸோ அப்போ தான். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட்டில் வந்து எல்லா ஸ்டிச்சஸ்லாம் பண்ணியிருக்கிறேன். ஸோ எல்லாமே ஜாயின் பண்ணிக்கிறேன். லைனிங்கோட நல்ல பீஸும் சேர்த்து எல்லாத்தையும் ஜாயின் பண்ணிடுறேன். ஸோ ஜாயின் பண்ணிவிட்டு எக்ஸ்ட்ரா பீஸ் எல்லாம் கட் பண்ணி எடுத்துடுறேன். எடுத்துகிட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா டாட் வந்து மெஷர் பண்ணுறேன். ஸோ நல்லா நோட் பண்ணிக்கோங்க நான் டாட் எப்படி மெஷர் பண்ணுறேன்னு. கீழேருந்து மேலே வந்து ஒரு 4 இன்ச்சஸ்க்கு அந்த மாதிரி நான் வந்து மார்க் பண்ணுறேன். கரெக்டாக ஒரு 4 இன்ச்சஸ்க்கு வந்து மார்க் பண்ணிவிட்டு அதை வந்து டாட் பிடிச்சிக்கிறேன். பிடிச்சிட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா சென்டர் வந்து மார்க் பண்ணுறேன். சென்டர் வந்து ஒரு 2.5 கிட்ட நீங்கள் வந்து டாட் பிடிச்சிங்க. லென்த்து வந்து 2.5 எடுத்துங்க. இப்போ இந்த ரெண்டு டாட்டோடும் வந்து சேர்த்து பிடிச்சி மிட் பாயிண்ட் எடுத்துக்கோங்க. ஹார்ம்ஹோலுக்கான டாட்டு. ஸோ அதே மாதிரி ஹார்ம்ஹோலுக்கான டாட்டும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 இன்ச்சஸ் லென்த்து எடுத்து ஸ்டிச் பண்ணிக்கோங்க. ஸோ ஷேப் பாருங்கள் எப்படி வந்துக்குதுன்னு சொல்லிட்டு. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா பட்டி ஜாயின் பண்ணிக்கலாம். ஃப்ரண்ட்டில் ஒன்று பேக்கில் ஒன்று வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த மாதிரி நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிக்கிறேன். ஸோ பொறுமையாக அந்த மாதிரி ஸ்டிச் பண்ணி பண்ணுங்கள். ஸோ ஏன்னா டாட் பிடிக்கும் போது கொஞ்சம் நம்மளோட பட்டி ஜாயின் பண்ணும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஜாயின் பண்ணணும். ஸோ ஃபஸ்ட்டு ஸ்டிச்சஸ் முடிச்சிட்டேன். இப்போ செகண்ட் ஸ்டிச் வந்து பாருங்கள், ஒருவோட கிளாத்தை வந்து மேலே எடுத்துகிட்டு உள்ளே வந்து ஸ்டிச் பண்ணிவிடுங்க. அப்போ நமக்கு ஃபினிஷிங் இருக்கும். ஸோ 2 ஸ்டிச்சஸ் போட்ட மாதிரியே இருக்கும். இப்போ வந்து ஷோல்டர் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஃப்ரண்ட்டும் ஃப்ரண்ட்டும் வச்சு லைனிங் ஒரு பக்கம் வந்து உள்ளே திருப்பிடுங்க. திருப்பிட்டு இப்போ வந்து ஜாயின் பண்ணுங்கள். சாரி, அது வந்து தெரியணும்னு நினச்சி தான் நான் வந்து ஸ்டிச் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ இப்போ தான் கேமராவில் வந்து எனக்கு தெரியல, அது பாருங்கள். ஸோ இப்போ அதை வந்து நான் திருப்பி ஸ்டிச் பண்ணுறேன்.
ஸோ பாருங்கள், ஃபினிஷிங்லாம் பக்கா எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். ஸோ நமக்கு வந்து அந்த கிளாத்தோட ஸ்டிச் பண்ண அந்த கிளாத் வந்து நமக்கு தெரியாது, பிசுறு இல்லாமல் நீட்டாக இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக அந்த ஷோல்டர் வந்து எடுத்துக்கோங்க. பேக்கு ஃப்ரண்ட்டு ஒன்றா வச்சுங்க. ஒன்றா வச்சுட்டு பட்டியை வந்து மார்க் பண்ணுங்கள். ஸோ மார்க் பண்ணிக்கோங்க. நம்மளோட லென்த்து வந்து பார்த்திங்கன்னா பேக் சைடோட ப்ளவுஸோட அளவு வச்சு வந்து நம்ம பட்டியை மார்க் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி நம்ம பண்ணும்போது நமக்கு வந்து கை ஜாயின் பண்ணும்போது ஈஸியாகவும் இருக்கும். நமக்கு பிசுறு எக்ஸ்ட்ரா பீஸ் அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லாமல் நீட்டாக இருக்கும். ஸோ இப்போ வந்து கீழே நான் மடித்து தைச்சிக்கிறேன். மார்க் பண்ண அளவுக்கு நான் வந்து மடித்து ஸ்டிச் பண்ணிடுறேன். ஸோ பாருங்கள், ஸ்டிச் பண்ணிட்டேன். ஸோ நெக்ஸ்ட்டு பாருங்கள், இப்படி கரெக்டாக வந்திருக்கும். நமக்கு எக்ஸ்ட்ரா பீஸே வராது. நெக்ஸ்ட்டு நமக்கு வந்து ஸ்லீவ் வந்து ஜாயின் பண்ணிடலாம். ஃப்ரண்ட்டில் வந்து லைனிங் பீஸ் வச்சுட்டு பின் பண்ணிக்கோங்க. ஸோ நமக்கு எவ்வளோ தேவையோ அந்த மாதிரி பின் பண்ணிக்கிட்டால் கொஞ்சம் சேஃபாக இருக்கும், ரிமூவ் ஆகாமல் இருக்கும். ஸோ அதனால் பின் பண்ணிவிட்டு ப்ளவுஸோட பேக் சைடில் வந்து ஸ்டிச் பண்ணிக்கிறேன். ஸோ எதுக்கு நம்ம வந்து ஆரி ஒர்க் ப்ளவுஸில் வந்து அவுட்லைன் வந்து ஒரு 4-6 லைன் போடுறோம்னு சொல்லிட்டு நமக்கு இதில் தான் தெரியும். ஏன்னா நம்ம ஸ்டிச் பண்ணும்போது அந்த ஸ்டிச்சிங்கோட தான் இருக்கும், பீட்ஸில் வந்து அடிப்படாது. ஸோ வந்து தனியாக லைனிங்கை பிரித்து டாப் ஸ்டிச் போட்டுட்டு மறுபடியும் வந்து பார்த்திங்கன்னா ப்ளவுஸோடு சேர்த்து பீட்ஸ் மேலே வந்து நான் போடுறேன். கொஞ்சம் பொறுமையாக தான் போட்டேன். இதில் ஃபாஸ்ட் பண்ணுறதால கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக தெரியும். ஸோ நமக்கு இந்த மாதிரி போடும்போது கீழே அந்த லைனிங் வந்து கீழே இறங்குற மாதிரி அந்த மாதிரிலாம் இருக்காது, கரெக்டாக இருக்கும். ஸோ நம்ம மேலே ஒரு டாப் ஸ்டிச் போடும்போது. ஸோ இப்போ வந்து ஸ்லீவோட அளவு வந்து மெஷர் பண்ணி கட் பண்ணிக்கிறேன். ஆல்ரெடி மெஷர் பண்ணி இருந்ததால் நான் அதை அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கிறேன். ஸோ இப்போ லைனிங்கோட நம்ம வந்து ஸ்லீவ் அந்த மேலே வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். சேர்த்து பிசுறு இல்லாமல் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ நம்ம ப்ளவுஸோட கொக்கி பீஸ் அண்ட் I piece வைக்கலாம். ஸோ ஒரு 2 இன்ச்சஸ் கிட்ட அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. 2 இன்ச்சஸ் அப்படி இல்லைன்னா 2.5 இன்ச்சஸ் எடுத்துக்கோங்க. நமக்கு அகலம் எவ்வளோ தேவையோ அந்தமாரி நம்ம ஐ பீஸ்க்கெலாம் ஒரு 2.5 3.5 3 இன்ச்சஸ் சாரி 3 இன்ச்சஸ் கிட்ட எடுக்கலாம் ஐ பீஸ்க்கு. கொக்கி பீஸ்க்கு வந்து 2.5 எடுக்கலாம். ஸோ அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நான் ஸ்டிச் பண்ணுறது கொக்கி பீஸு. ஸோ அதனால் ஃப்ரண்ட்டில் வச்சு பேக் சைடில் வந்து திருப்பிக்கிறேன்.
ஃபஸ்ட்டு ஒரு ஸ்டிச் பண்ணிவிட்டு ஒரு மடிப்பு மடிச்சிருங்க. மடிச்சுட்டு ஸ்டிச் பண்ணிடுறேன். ஸோ கீழே மடிச்சுட்டு மறுபடியும் ரெண்டாவது மடிப்பு மடித்து உள்ளே வந்து ஸ்டிச் பண்ணிவிடுங்க. சாரி, தையல் இல்லை, நூல் அறுந்து விட்டது. ஸோ இப்போ வந்து மடித்து நான் ஸ்டிச் பண்ணிடுறேன். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து நான் ஸ்டிச் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா ஐபீஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பேக் சைடில் வச்சுட்டு ஃப்ரண்ட் சைடில் வந்து திருப்பிக்கணும். ஸோ கொஞ்சம் பீஸ் வந்து எக்ஸ்ட்ரா வெளியில் இருக்கிற மாதிரியே திருப்பணும். நம்ம கொக்கி பீஸ்க்கு உள்ளே மடிப்போம். ஐ பீஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு எக்ஸ்ட்ரா வெளியில் இருக்கணும். ஒரு 1 இன்ச் கிட்ட இன்ச்சு நமக்கு வெளியில் இருக்கணும். அப்படி இல்லைன்னா ஆஃப் இன்ச் இன்ச்சு இருக்கணும். ஸோ அந்தமாரி நம்ம வந்து மடிக்கணும். மடிச்சுட்டு ஒரு 2 தையல் அந்தமாரி போட்டுக்கோங்க. வி அடிக்க தெரிஞ்சவங்கன்னா வி கூட அடிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட்டு ப்ளவுஸில் இன்னும் எனக்கு கரெக்டாக வேணும், மெஷர் பண்ணுறது எப்படிலாம் சொல்லுங்கள் அப்படின்னா வேணும் அப்படின்னா கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நான் வந்து எப்படி மெஷர் பண்ணி எப்படி நம்ம வந்து ஆரி ஒர்க் ப்ளவுஸ்க்கு வந்து மெஷர் பண்ணுறதுன்னு சொல்லிட்டுலாம் சொல்கிறேன். ஸோ பிரின்சஸ் ப்ளவுஸ்லாம் வேறு வேணும் அப்படின்னீங்கன்னா கூட எனக்கு வந்து கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஸோ அதையும் நான் வந்து ஸ்டிச் பண்ணுறது எப்படின்னு சொல்லிட்டு போடுறேன். ஸோ ஹாம்போல் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக அந்த ஷோல்டர் மிட் பாயிண்டில் வந்து வச்சுட்டு ஸ்டிச் பண்ணிட்டேன். ஃபஸ்ட்டு ஒரு பக்கம் ஸ்டிச் பண்ணுறது, அடுத்து ஒரு பக்கம் வந்து ஸ்டிச் பண்ணிட்டு வரேன். ஸோ ஃபினிஷ் பண்ணிட்டேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஸ்லீவ் வந்து ஜாயின் பண்ணிக்கிறேன். ஸ்லீவோட ரவுண்ட் வந்து பார்த்தீங்கன்னா 6 இன்ச்சஸ், செஸ்ட்டு வந்து 10, வேஸ்ட் ரவுண்ட் வந்து 8.5. ஸோ இதை அப்படியே நம்ம வந்து நேராக ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கிறேன். ஃபுல்லாக நம்ம வந்து மார்க் பண்ணும்போது நமக்கு நேராக வந்து ஸ்டிச் வந்துடும். கரெக்டாக ஃபினிஷிங் நம்ம இப்போ எடுத்தோம்னா மார்க் பண்ணோம்னா நமக்கு வந்து ஃபினிஷிங் கரெக்டாக வந்துடும். ஸோ எப்படி இருக்குதுன்னு பாருங்கள் ப்ளவுஸ் டிசைனு. ப்ளவுஸ் வந்து ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணிட்டேன். இப்போ எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். ஸோ இந்த டிசைன்ஸு நம்மளோட ப்ளவுஸும் டிசைனும் எப்படி ஸ்டிச் பண்ணேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு காமிச்சேன். ஸோ இதுலேருந்து ஏதாவது ஒரு டவுட் இருந்தாலும் எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் இதில் வந்து நான் கரெக்ட் பண்ணிடுறேன். ஸோ இந்த டிசைன்ஸு உங்களுக்கு பிடிச்சிருந்தா எனக்கு வந்து லைக் பண்ணுங்கள். ஸ்டிச்சிங்கில் ஏதாவது டவுட் இருந்தாலும் எனக்கு வந்து கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மறக்காமல் subscribe பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துங்க. Thanks for வாட்சிங்.